Hello friends, 20/6/2024 friends, இன்னைக்கு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 7:54. ஆனால் நம்ம கொடுத்த போர்டு கெஸிங்கில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ஏ போர்டுக்கு நம்மளுக்கு வந்து 7 பாஸு, பி போர்டு பார்த்தீங்கன்னா 5 பாஸு, சி போர்டு பார்த்தீங்கன்னா 8ஐயும் 2ஐயும் கொடுத்துட்டோம். ஜஸ்ட்டு மிஸ்ஸு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முழு வின்னிங்கை கைவிட்டு போகுது நம்மளுக்கு. ஆனால் நம்ம இன்றைக்கி கண்டிப்பாக வின்னிங் எடுத்துருவோம்னு நம்ம நேற்றே நினச்சோம். ஆனால் வந்து நம்ம ஒன்று நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 7:58, 7:52ன்னு கொடுத்தோம். வந்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 7:54. அதிலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏபி மட்டும்தான் இன்றைக்கி நம்மளுக்கு பாஸு, மற்றபடி எல்லாம் மிஸ்ஸு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 458, 452ன்னு கொடுத்துருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா பிசி வந்து அப்படியே திரும்பி இருக்குது 45. அப்படியே பார்த்தீங்கன்னா இதை பாக்ஸு கொடுத்துருந்தா கூட நீங்கள் ஒரு முழு வின்னிங் ஒரு பிசியாவது பிசி பாஸ் ஆகியிருந்திருக்கும். ஆனால் நம்ம சி போர்டுக்கு எடுத்த நம்பர்லாம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. நம்மளுக்கு வந்து பாஸ் ஆன ஒரே நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபி மட்டும் தான். நம்மளுக்கு 7 5 தான் நம்ம எடுத்தோம் கணக்கு. கன்ஃபார்மாக வரும் எதிர்பார்த்தோம். ஆனால் வந்துச்சு. ஆனால் வந்து ஜஸ்ட்டு மிஸ்ஸில் நம்மளுக்கு முழு வின்னிங் இன்னைக்கு கைவிட்டு போச்சு. நிறையா பேர் ப்ளே பண்ணியிருந்திருப்பீங்க, ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போச்சு. நேற்றே நம்ம சொன்னோம் கண்டிப்பாக இந்த வாரத்துக்குள்ளே நம்ம கண்டிப்பாக வின்னிங் எடுப்போம்னு சொன்னோம். ஆனால் நம்ம வந்து வின்னிங் பக்கத்தில் வந்து நெருங்கி ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போச்சு. ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. சரி பரவாயில்ல, நம்ம கண்டிப்பாக வெற்றி எடுப்போம், யாரும் கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரத்தில் வின்னிங் எடுப்போம். அதனால் சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. இப்போ வந்து நம்ம 21ஆம் தேதி கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். உங்கள் கணக்கில் வர்றதை மட்டும் எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி நம்பராக தான் நம்ம கொடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், கேரளா லாட்ரி NR 385 north Tamil lottery 21/6/2024 guessing தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டுன்னு பார்த்தீங்கன்னா 3, மிஸ் ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா 8, பி போர்டு பார்த்தீங்கன்னா 9 1, சி போர்டு பார்த்தீங்கன்னா 2 3, இன்னொரு நம்பர்னு பார்த்தீங்கன்னா 8. இதுதான் நம்ம எடுத்திருக்கோம். இது உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுங்க. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்றைக்கி 3 நம்பர் எடுத்திருக்கோம். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இன்றைக்கி கொஞ்சம் சி போர்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. அதனால தான் நம்ம 3 நம்பர் எழுதியிருக்கோம். ஆனால் நம்ம 2 நம்பரை வச்சு தான் எழுத போகிறோம், ஒரு நம்பரை வச்சு எழுத போகிறது கிடையாது. நம்ம எப்பயும் கொடுக்குற மாதிரி 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். ஆனால் வந்து நீங்கள் மீதி ஒரு நம்பர் மட்டும் உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா சி போர்டு பார்த்தீங்கன்னா 8 2ஐயும் எடுத்துக்கிறோம். 3 உங்கள் கணக்கில் வந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஏபிசியை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா 3 92, 3 98, 3 98, 3 3 12, 3 12, 3 18. அதிலே 8 களத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 92, 8 98, 8 12, 8 18. பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், ஒரு நாலே நம்பர் தான். உங்கள் கணக்கில் வந்து ஏ போர்டு வந்து எந்த நம்பர் வருதோ அதை மட்டும் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம வெற்றி வரும் எதிர்பார்க்குறோம். ஒரு வெற்றி வந்துச்சுன்னா கண்டிப்பாக நேற்றே நம்மளுக்கு ஒரு ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வெற்றி வரும் எதிர்பார்க்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.